Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு மார்னிங் டைம் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலைல மணி பார்த்தீங்கன்னா ஒரு 6:45 கிட்ட ஆச்சு. நல்லா தூங்கி பொறுமையாக தான் எழுந்திரிச்சிருக்கேன். ஏன்னா லஞ்ச் பேக் பண்ண வேண்டிய வேலை இல்லை எனக்கு. வெனக்கினே இங்கே வெளியில் ஒரு நாய் இருக்குது. நான் எப்போ வீடியோ எடுத்தாலும் குலைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன், அது உடனே ஸ்டார்ட் பண்ணிருச்சு. அதுக்கு என்ன வயித்தெரிச்சலோ எனக்கு தெரியல. சரி, இப்போ வந்துட்டு நம்ம வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் எனக்கு பெருசாக எதுவும் குக் பண்ண போகிறது இல்லை, Chicken sandwich தான் செய்ய போகிறேன். இதோட recipe வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? செம்ம சூப்பராக இருந்தது. முந்தானத்தை தான் நானே வந்துட்டு ட்ரை பண்ணேன் ஃபஸ்ட் டைமாக. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்கிற மாதிரி தான் வந்துட்டு ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால தான் இந்த ரெசிபியை நம்ம இன்றைக்கி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிக்கன் வந்துட்டு வாங்கி வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அப்படியே நம்ம வந்துட்டு விளாக்குள்ளேயே போயிடலாம், சரியா? அத்தா வந்து நைட்டு பார்த்து தூங்கிட்டு இருக்காங்க, தனிஷும் தூங்கிட்டு இருக்கான். இதை முடிச்சுட்டு தனிஷை வந்து கிளப்பி விடணும். மத்தியானமே வந்துடுவோம். அதனால அவன் வரதுக்கு முன்னாடி மத்தியானம் லஞ்ச் வந்து குக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் வேறு முடிக்கணும். டெய்லி வேலை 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 அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. அப்புறம் எனக்கு வந்துட்டு உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு உடம்பு ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் மெடிசன் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன். திருப்பி வேறு அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வர சொன்னாங்களா, அதனால் கொஞ்சம் பயந்துக்கிட்டு ஒழிச்சு தான் இருந்துகிட்ருக்கேன். பார்க்கலாம். பெட்ரோல் இப்போ தான் கொஞ்சம் திங்ஸ் போட்டிருந்தேன், அது கரெக்டாக வந்துருச்சு. கொஞ்சம் ப்ரெட்டு, அப்புறமா பால் நிறைய போட்டிருந்தேன், அப்புறம் கொஞ்சம் மஷ்ரூம், பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு காலி ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாமே போட்டு வச்சுருக்கேன். ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு அது சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த போன்லெஸ் சிக்கன் உண்டுல்ல, அது ஒரு 200 கிராம் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து கொத்தி வாங்கிட்டு வந்துட்டாங்க அத்தான். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டால் கூட ஓகே தான், பட் இப்படி போட்டாலும் நல்லா தான் இருக்கும், சரியா? இப்போ இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் அப்படியே உடனே குக் ஆகிரும் இந்த முட்டை மாதிரி. நான் நல்லா கொத்திட்டாங்க பார்த்தீங்களா? இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் பெப்பர். இப்போ இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போல் டொமேட்டோ கெச்சப் உண்டுல அது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் உண்டுல அதுவும் சேர்த்துப்போம். அவ்வளோதான், ப்ரெட்டுக்குள்ளே வைக்கிற அந்த சிக்கன் ஸ்டஃபிங் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. இதை வெறுமனே ப்ரெட்டோட வச்சு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். ஓகே, இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். இப்போது 2 ப்ரெட் எடுத்துட்டு இதில் முதல்ல இந்த ஸ்டஃபிங் வந்துட்டு வச்சுப்போம். இந்த சிக்கன் ஸ்டஃபிங் ஒன்றும் இல்லை, இதை வந்து வச்சுப்போம். குழந்தைங்களுக்கு நான்வெஜ் கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஸ்கூலுக்கு கூட இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி வச்சுட்டு நெக்ஸ்ட் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வெஜ்ஜஸ் வந்துட்டு வைக்கணும்னு தோணுதோ அதை வந்து வச்சுக்கோங்க, சரியா? நான் வந்துட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். வேறு என்ன வைக்கலாம்?
நமக்கு பிடிச்ச மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க, சரியா? அரேஞ்ச் பண்ணிட்டு இதை இப்படி வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். ஒன்று வச்சுட்டு அதில் கொஞ்சம் பட்டர், அப்புறம் இதில் நம்மளோட சாண்ட்விச் வச்சுப்போம். இதுக்கு உள்ளே நீங்கள் வந்துட்டு சீஸ் கூட வச்சுக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். உங்களுக்கு என்ன வேணும்னு தோணுதோ அதை நீங்கள் வந்துட்டு உள்ளே வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சாண்ட்விச் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். சாண்ட்விச் வந்துட்டு சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், வச்சாக்கி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். சரி, அதனால் அவங்கள எழுப்புறதுக்கு முன்னாடி இது ஒன்றத்தை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு ஒரு 10 மணிக்கு மேலே சாப்பிட்டா தான் பிடிக்கும். பட் இதனால சூடாக இருக்கா, இதை அப்படியே வச்சா ஒரு மாதிரி நமத்துரும், அதனால சாப்பிட்டுட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டு தெரியுமா? இந்த ஸ்வீட் பிரெட் ஒன்றுல அதில் செய்யுங்க, ஏன்னா அப்போ தான் அந்த லைட் இனிப்போடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டு. எப்படி இருக்கு மக்களே?
சூப்பராக இருக்கும்.
உனக்கு பல்லு முளைச்சிருக்கா?
இல்லை, இந்த வெங்காயம் எனக்கு பிடிக்கல.
எவ்வளோ லாவகமாக உள்ளேருந்து வெள்ளரிக்காவை எடுத்து வெளில வச்சுருக்கான் பார்த்தீங்களா?
எனக்கு இந்த வெங்காயம் பிடிக்கல.
அதோட வச்சு சாப்பிட்றா, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
எனக்கு பிடிக்கலம்மா.
ம் ம் சரி, சீக்கிரம் சாப்பிடு, டைம் ஆச்சு.
ம்,
பை தனிஷ்மா.
பாய்மா.
அன்னைக்கு வந்துட்டு மாம்பழம் வாங்க போயிருந்தோம்ல, அதே ஃபார்முக்கு தான் கொஞ்சம் மாம்பழம் சக்கை ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே நல்லா மழை பெஞ்சிருக்கு, ஸோ எப்படி இருக்கும்னு தெரில. போய் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் மாம்பழம் வாங்கிட்டு வரணும். ஒரே ஆசை, இன்னும் ஆசை தீரலை, மாம்பழம் சீசன் முடிய போகுதுல்ல, ஸோ அதனால இந்த பிளேஸ் தான்.
கரெக்டு. அன்னைக்கு வேறு போட்டு
அத்தான் வந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு நான் ஊரெல்லாம் சுற்றி காமிச்சிருக்காங்க இவ்வளோ நேரம். உள்ளே போய் வாங்கலை, இங்கேயே வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கும் இவ்வளோத்துக்கு மாம்பழம் வந்துட்டு வாங்கியாச்சு.
நான் உடனே பழுக்கணும்னு நினைக்கிறேன்.
பழுத்துருச்சு ஆல்ரெடி.
ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ரேட் அதிகம், அன்றைக்கெல்லாம் ரொம்ப சீப்பு.
அன்னைக்கு ரொம்ப சீப். ஏன்னா அந்த அக்கா வந்துட்டு அழகாக கன்னடாவில் பேசி பார்கெயின் பண்ணி கொடுத்தாங்க.
சூப்பராக பேசி வாங்கினாங்க.
இன்னும் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஜாஸ்தி தான்.
ம்,
உள்ளெல்லாம் நல்லாயிருக்கும், சும்மா போய் பார்த்துட்டு வரலாமா?
வேண்டாம் வேண்டாம், ஃபுல்லாக புல்லு பிடிச்சி போய் கிடக்கு, உள்ளே போகவே முடியாது.
ஆமாம், மழை வேறு பெஞ்சதுனால. ஆனால் இங்கே காரில் வர்றது கொஞ்சம் இது, ஏன்னா ரோடு வந்து சுத்தமாக நல்லா இருக்காது.
ஃபுல்லாக ஹைட்டாக புல்லு.
அங்கெல்லாம் போகும்போது ஃபுல்லாக பள்ளம். பைக்கில் வந்தோம்னா ஜாலியாக உள்ளெல்லாம் போய் சுற்றி பார்க்கலாம்.
சகதியும்
ஆமாம், நல்லாயிருக்கும். ஆனால் இந்த இடம் உள்ள ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபார்ம் தான், ஒன்று ஒன்றும் வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போன ஒரு ஃபீல் வந்துட்டு வரும். மாம்பழத்தை மடியில் வச்சுருக்கேனா பயங்கர வாசனை செம்மையாக இருக்குது. கடையில் வந்துட்டு மாம்பழம் பக்கத்துலேயே இருந்தால் கூட மணக்கவே மணக்காது, இங்கே வரைக்கும் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வந்து சக்கை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வரோம் போகிறோம். சக்கை கூட அன்னைக்கு ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி சொன்னாங்க. அந்த அக்கா தான் வந்துட்டு பேசி சக்கை கூட கம்மியாக வாங்கி கொடுத்தாங்க. நீ பார்க்கலாம் எப்படின்னு தெரியல, கிடைக்குமான்னு தெரில. இல்லைன்னா அப்படியே வந்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். தனிஷை வேற கூப்பிடணும், டைம் ஆயாச்சு.
இன்னைக்கு கிடைக்கிறது கஷ்டம் தான். ஏன்னா அன்னைக்கு
கஷ்டம் தானா?
ஆமாம், அன்னைக்கே நாங்கள் போகும்போது நிறைய வெட்டிட்டு இருந்தாங்க. தெரியல, இங்கே வந்து பால் கிடைக்கும் இந்த இடத்துல. வரும்போது வந்துட்டு இதை பார்க்கணும். சக்கை வந்துட்டு அங்கேருந்து வெட்டி இங்கே சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே போயாச்சுன்னா சக்கை, இது ஃபுல்லாக சக்கை என் தலையில வச்சு தான் அடிச்சுட்டு போகணும்.
எப்படி எடுத்துகிட்டு போவேன்?
இங்கே பாருங்களேன் எவ்வளோ சக்கை. அன்னைக்கு நாங்கள் வரும்போது இங்கெல்லாம் வெட்டிட்டு இருந்தாங்க. அதில் நான் வந்துட்டு கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பார்த்து எடுத்தேன். அந்த சக்கை ரொம்ப நல்லாவும் இருந்தது. ஓகே, அங்கே ஃபுல்லாக வந்துட்டு சுற்றி பார்த்தாச்சு. சக்கை வந்து வெட்டலை. அன்னைக்கு நாங்கள் போகும்போது வெட்டிட்டு இருந்தாங்க. இந்த டைம் வெட்டலை. ஆனால் அங்கே சேல் பண்ணுறாங்க. காயாக தான் இருந்தது, அதான் பிஞ்சியாக இருந்தது, அதனால வாங்கலை. நம்ம வந்து வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இனி ஒரு 2 நாளைக்கு எனக்கு சோறுக்கு இதுதான். 2 இல்லை 3 நாளைக்கு வரும் தாராளமாக. சோறுக்கு பதிலாக நான் வெறும் மாம்பழம் வச்சு சாப்பிடுவேன். என்ன மாதிரி மாம்பழ பிரியர்கள் யாராவது இருந்தால் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, சரியா? மாம்பழத்தை பாருங்க, இவ்வளோ அழகா இருக்குல்ல பார்க்கறதுக்கே. இது இவ்வளோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு 600 ரூபாய்க்கு வாங்கினோம். அன்னைக்கு 9 kgs வந்துட்டு 700க்கு வாங்கியிருந்தோம். இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான். சரி, ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் கடையில் வாங்கினா இதோட ஜாஸ்தி தான் வரும். இந்த மாம்பழம் அன்னைக்கு ஊரில் வந்துட்டு அனு கொண்டு வந்து கொடுத்துருந்தாலா சூப்பராக இருந்தது. அந்தோடனே இதை பார்த்தோன்னே இது ஒரு 1.5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன், அது வாங்கினேன். அப்புறம் இது நம்ம பங்கனப்பள்ளி. அப்புறமா இது வந்து இது இல்லை, இது வந்துட்டு மல்லிகாவாமா இந்த மாம்பழம். சரி, இது இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இனி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சோத்துக்கு பதிலாக இதுதான் வந்துட்டு ஒரு 3 நாளைக்கு சாப்பிடுவேன். எனக்கு மாம்பழம் அவ்வளோ பிடிக்கும். லாஸ்ட் டைம் அதான் ஃபஸ்ட்டாக இந்த GKVK போயிருந்தோம்ல இந்த ஃபார்முக்கு, அப்போ வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கீழே ஒருத்தங்க கமெண்ட்டு, எனக்கு அவங்க பேர்லாம் ஞாபகம் இல்லை, அதேமாரி அவங்க பாயா கேர்ளானும் எனக்கு தெரியல. அவங்க வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீ வந்து பொய் சொல்கிற, அங்கே வந்துட்டு அவங்க வந்து சாப்பிடலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க, எதுக்கு இப்படி பொய் சொல்கிற, அது இதுன்னு இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது மேபி அவங்க போயிட்டு அந்த மாதிரி அவங்களுக்கு நடக்கலையா இருக்கும், அதனால கூட அவங்க சொல்லலாம்ல அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவங்களுக்கு பொறுமையாக நான் கமெண்ட் பண்ணேன். இந்த மாதிரி நாங்கள் போகும்போது இந்த மாதிரி தான் நடந்துச்சு. அவங்க வந்து உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டுக்கோங்க, இங்கேயே சாப்பிட்டுக்கோங்க, அங்கே பில்லிங்கில் வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பில் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த அண்ணா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து அங்கேயே நான் ஒரு 3 மாம்பழம் கிட்ட சாப்பிட்டுட்டு தான் நான் வந்து வாங்கவே செஞ்சேன். சரியா, எனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்தேன். பட் அவங்களுக்கு அவ்வளோ பொறுமையாக நான் சொன்னதுக்கு பிறகு திருப்பி திருப்பி அவங்க இந்த மாதிரியே கமெண்ட் பண்ணாங்களா, எனக்கு அது செம்ம கடுப்பாக இருந்தது. எல்லாரோட கமெண்ட்டுக்கு கீழேயும் போய் அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன தேவை போட்டே இருந்தாங்க. அந்த உடனே நான் பொறுமையாக சொல்லி பார்த்தேன், கேட்கலையா. அந்த உடனே அவங்களோட ஐடியை வந்துட்டு நான் ஹைட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அது வந்துட்டு பார்க்கும்போது சரி, அவங்க வந்து என்கிட்ட கூட சொல்லியிருந்துருக்கலாம், நீங்கள் போகும்போது இப்படி பண்ணாங்களா, நாங்கள் போகும்போது இப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். எடுத்த எடுப்புலேயே நான் வந்து இப்படி சொல்கிறேன், எனக்கு என்ன இதில் என்ன கோடிக்கணக்கில் அவங்க என்ன காசு கொடுக்க போகிறாங்க, மேங்கோ ஃபார்ம்காரங்க கொடுக்க போகிறாங்களா, இல்லை யூடியூப்பில் கொடுக்க போகிறாங்களா? இல்லை, எனக்கு தெரிஞ்சது நான் போனேன், இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறது தான் நான் சொன்னேன். அதுக்கடையில் வந்து மல்லு கட்டி என்கிட்ட சண்டை போடுறதுக்குன்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அது இன்னைக்கு வந்துட்டு அங்கே போகும்போது எனக்கு அந்த கமெண்ட் தான் ஞாபகம் வந்தது. நான் ரொம்ப நேரம் அவங்க கூட வந்துட்டு சொல்லி சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கவே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு ஹைட் பண்ணி போட்டேன். இனிமேல் வந்துட்டு மாங்கு மாங்குன்னு அவங்க கமெண்ட் பண்ணாலும் வராது. ஒருத்தங்க ஏதாவது சொல்ல வந்தால் அதை புரிஞ்சிக்க ட்ரை பண்ணணும். இதை தான் நான் இதுலேருந்து வந்துட்டு சொல்ல வரேன், சரியா? இல்லைன்னா அவங்களே கடுப்பாகி விட்டு போயிடுவாங்க. ஏ பிள்ளை வந்தாச்சு.
இது எங்க இருந்து வந்தது?
ஸ்கூல்ல போனேன். பாய்ப்பா.
Bye bye.
எல்லாரும் என்னோட அப்பாவுக்கு பாய் சொல்லுங்க.
எல்லாரும் ஏதோ இந்த கார்ட்டூன்ல சொல்ற மாதிரியே சொல்றீங்களே.
இல்லப்பா, அம்மா கொஞ்சம் ஹாப்பியா தான் சொல்றாங்க.
ஹாப்பியாக தான் சொல்கிறாங்க.
அது யார் சொல்றாங்க?
சரி பாய் அத்தா, பத்திரமா போயிட்டு வாங்க சரியா?
ம், பாய் பாய்.
ஆமா, good trip.
அத்தா வந்து have a good trip. அத்தா வந்து திருவண்ணாமலை கிளம்புறாங்க, பத்திரமாக சென்று வரவும்.
அவன் நேற்றே சொன்னான். ஆமாம், ஓகே பாய்.
சொன்ன பேச்சை கேட்குறதே இல்லை, பஸ்ஸில் போங்கன்னு சொன்னால் கேட்காம பைக்கில் தான் போவேன்னு சொல்லி கிளம்புறாங்க.
ம்.
சரி பத்திரம் பத்திரம் பத்திரம்.
எங்களோட ஃப்ரீயான பைக் தான்.
ம்.